திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதன்மை கொள்கை, அடிப்படை கொள்கை என்னன்னு கேட்டிங்கன்னா ஊழல். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்லேருந்து எம்எல்ஏலேருந்து மேயர்லேருந்து அடிப்படை கவுன்சிலர் வரைக்கும் எப்படிலாம் ஊழல் பண்ணலாம், எதுலலாம் ஊழல் பண்ணலாம், எப்படியாச்சும் ஊழல் பண்ணியே ஆகணும்னு ஊழல் பண்ணுறதை மட்டுமே தான் யோசிச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கு சான்று தான் TASMAC ஊழலாக இருக்கட்டும், மதுரை மாநகராட்சி ஊழலாக இருக்கட்டும், இந்த கிட்னி திருட்டாக இருக்கட்டும், இப்போ நடந்திருக்க மெகா ஜாப் ஸ்கேம் அதுவாக இருக்கட்டும். இது என்னப்பா மெகா ஜாப் ஸ்கேம் அப்படிங்கிறதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய அமைச்சர், மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வளங்கள் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு KN Nehru அவர்கள், அவர் டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு காலி அரசு பணியிடங்களுக்கு போஸ்டிங் போடுறதுக்காக ஒரு போஸ்டிங்க்கு இருபத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் வரைக்கும் லஞ்சமாக வாங்கியிருக்கிறதா இடி ஒரு குற்றச்சாட்டு பண்ணியிருக்கு. இந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் இவங்க ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு போஸ்டிங்க்கு ஒரு போஸ்டிங் முப்பத்தஞ்சு லட்சம் அப்படின்னு சராசரியாக வச்சோம்னா கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி திரு கே நேரு அவர்கள் கொள்ளடிச்சிருக்காரு, லஞ்சமாக வாங்கியிருக்காரு அப்படின்னு இடி குற்றம் சாட்டுது. முதல்ல இந்த விஷயம், இந்த டீட்டெயில், இந்த ஆதாரங்கள் எல்லாம் இடிக்கு எப்படி கிடைச்சிச்சு? அப்படி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்கள்ன்றால என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன போஸ்டிங் போட்டிருக்காங்க? அப்படி இதெல்லாம் உண்மையாக இருந்தால், இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இந்த வழக்கில், இந்த ஊழல் வழக்கில் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்ற பல கேள்விகள் இருக்குல்ல. எல்லாத்தையும் டீட்டெயிலாக ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரூ வேலி ஹோம்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனம் யாரோடது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரு அமைச்சர் KN Nehru அவருடைய தம்பி என் ரவிச்சந்திரன் அவருடைய நிறுவனம். இந்த நிறுவனம் பேங்க்ல இருந்து ஒரு முப்பது கோடியை கடன் வாங்கிட்டு திரும்ப கட்டலை, போர்ச்சரி பண்ணிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க அப்படின்ற ஒரு வழக்கை சிபிஐ விசாரிக்குது. இந்த விசாரணை இந்த வழக்கு மூலயமா தான் இடி உள்ள வருது. கடந்த ஏப்ரல் மாதம் இடி இந்த வழக்குக்கு உள்ள வந்த இடி அமலாக்கத்துறை சோதனை செய்கிறாங்க. KN Nehru அவர்களுடைய தம்பி என் ரவிச்சந்திரன் அவர்களுடைய வீட்டிலையும் கே நேருடைய மகன் அருண் நேரு எம்பி அவர்களுடைய வீட்டிலையும் சோதனை செய்கிறாங்க. அப்படி சோதனை செய்யும்போது பல டாக்குமெண்ட் அங்கே வந்து எடுத்துட்டு போறாங்க. அப்படி எடுத்துட்டு போன பல டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட் தான் இந்த நேரு அவர்கள் அவருடைய துறைக்கு கீழே இயங்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு அரசு காலி பணியிடங்களுக்கு ஒவ்வொரு போஸ்டிங்கும் இருபத்தி அஞ்சு லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் லஞ்சம் வாங்கியிருக்காரு அப்படின்ற டாக்குமெண்ட்டும் ஆதாரங்களும் அவங்க இடி கையில சிக்குது. இதை ஃபுல்லாக வெரிஃபிகேஷன் பண்ண இடி, ஆமாம் ஊழல் நடந்திருக்கு, லஞ்சம் வாங்கியிருக்காங்க, மக்களை ஏமாற்றிருக்காங்க, இது முறைகேடான அரசு வேலையில் பணி அமைச்சிருக்காங்க அப்படின்ற டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கங்களை ரெடி பண்ணி ஐந்து மாதங்களுக்கு முன்னாடியே டிஜிபி அவர்களுக்கு இந்த டாக்குமெண்ட்லாம் அனுப்பி, இந்த மாதிரிப்பா உங்களுடைய அமைச்சர், மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர்வளங்கள் துறை அமைச்சர் திரு KN Nehru அவர்கள் அவருக்கு கீழே இயங்கக்கூடிய துறைகளில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு ஒரு போஸ்டிங்க்கு இருபத்தி அஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் வரைக்கும் லஞ்சமாக வாங்கிட்டு கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி வரைக்கும் ஊழல் பண்ணி இந்த போஸ்டிங்லாம் போட்டிருக்காரு. உடனடியாக இது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இடி டிஜிபி அவர்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்புது. எப்போ? அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி.
ஆனால் இப்போ வரைக்கும் இந்த அரசுக்கும் இந்த அரசாங்க அரசியல்வாதிகளுக்கும் கைக்கூலியாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் இது வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணல. ஏன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டா இடி உள்ளே வந்துடும், நம்ம ஆட்சியை காப்பாற்றணும், நம்ம அமைச்சரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இன்னைய வரைக்கும் எஃப்ஐஆர் போடாமல் இருக்காங்க இந்த அரசுக்கு கைக்கூலியாக இருக்கக்கூடிய அதிகாரிகள். இப்போ இவங்க எஃப்ஐஆர் போடல என்னப்பா, இடி நேரம் வந்து வழக்கு எடுத்து விசாரிக்க வேண்டியதுதான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெரியாதவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எந்த ஒரு மாநிலத்திலும் இடி நேரடியாக வந்து விசாரணைக்கோ இல்லை சோதனைக்கோ போக முடியாது. ஒரு வழக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு முதல்ல அந்த ஸ்டேட்டில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கணும். அதுவும் குறிப்பாக prevention of money laundering act sixty six நினைக்கிறேன், அந்த வழக்கை சேர்த்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இடி நேரடியாக விசாரணைக்கோ இல்லை சோதனைக்கோ போக முடியும். அப்படி எஃப்ஐஆர் போடாமல் எந்த ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயும் இடியால் சோதனைக்கோ விசாரணைக்கோ போக முடியாது. இவங்க எஃப்ஐஆர் போடவே மாட்டாங்க தெரிஞ்சு போச்சு. இப்போ இவங்க எஃப்ஐஆர் போடலை அப்படின்னா இடியால் உள்ளே வரவே முடியாது. அப்படி இடி உள்ளே வரல அப்படின்னா இந்த வழக்கை விசாரிக்க முடியாது, இந்த ஊழல் அப்படியே மறைஞ்சு போயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு அளவுக்கு மேலே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இந்த அமலாக்கத்துறை கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போகும். எங்கள்கிட்ட ஆதாரம் எவிடன்ஸ் ஃபுல்லாக இருக்குது, நாங்கள் இந்த கொடுக்குறோம், இந்த மாதிரி உன் அமைச்சர் வந்து ஊழல் பண்ணியிருக்காண்டா, கேஸ் ஃபைல் பண்ணுறா, எஃப்ஐஆர் போடுறா அப்படின்னா இந்த அரசு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு கோர்ட்டில் போய் இடி கேஸ் வழக்கு போடலாம். அப்படி அந்த வழக்கு போடும்போது அந்த நீதிபதிகள் இந்த ஆதாரங்கள்லாம் சரியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நேரடியாக இடியை விசாரணைக்கு உத்தரவிடலாம். அப்போ இடி உள்ளே வரும். எப்படியாக இருந்தாலும் திரு அமைச்சர் கே நேரு அவர்கள் களி செய் சாப்பிட போறார் அப்படிங்கிறது உறுதி. எப்படி அண்ணன் செந்தில் பாலாஜி போய் ஒரு முந்நூறு நாள் உள்ள கிடந்தாரோ அதே மாதிரியே திரு கே நேரு அவர்கள் குறைஞ்சது இரநூறு நாளாவது உள்ள இருக்கிறதுக்கு தயாராகி கொண்டு இருக்கிறார். இது அவருக்குமே தெரியும். இந்த திமுக அரசையும் அந்த அரசுல கூடிய அமைச்சர்களையும் பார்த்து கேட்கணும். ஒரே ஒரு விஷயம் தாங்க கேட்கணும். ஏன்டா உங்களுக்குலாம் வெக்கமாவே இல்லையா? கொஞ்சமாவது மானம், சூடு, சொர்ணம் ஏதாச்சும் ஒன்றாவது இருக்கா? பாம்பரம் மக்கள் எப்படியாச்சும் தான் பிள்ளைய படிக்க வச்சு கவர்மெண்ட்ல சேர்த்தணும் அப்படின்னு காபயத்தோட அறவயத்தோட வயிற்றுல ஈர துணியை போட்டு சரியாக தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டு ரோடு ரோடாக ஓடி உழைச்சி கொண்டு வந்து தான் பிள்ளைய படிச்சே படிக்க வச்சே ஆகணுன்றதுக்காக கஷ்டப்பட்டு பிள்ளைய படிக்க வைக்கிறான். அந்த பிள்ளைய அந்த கஷ்டத்தை உணர்ந்துக்கிட்டு கஷ்டப்பட்டு படித்து மேலே வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணிட்டு எனக்கு வேலை வரும் அப்படின்னு உக்காந்துருக்கான். ஆயிரத்தி எட்டு எக்ஸாம் எழுதிக்கிட்டு. ஏன்னா அப்படி வெக்கமே இல்லாமல் மக்களை சுரண்டி சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு அவங்க வரி பணத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு வேலை இருக்குன்னா அப்படியே காசு இருக்குன்ற தூக்கி அந்த வேலையை கொடுத்துட்டு போறீங்களே, நீங்களாம் மனசாட்சி இருக்காடா உங்களுக்கு? நீங்கள் சோத்தா தான் திங்கிறேன்னு வேற ஏதாச்சும் திங்கிறீங்களா அப்படின்ற கேட்க தாங்க தோணுது. இந்த இவங்க இந்த தமிழக அரசு எஃப்ஐஆர் போடுது போடல, இந்த வழக்கை இடி கோர்ட்டுக்கு கொண்டு போகணும். கோர்ட்டில் கண்டிப்பாக இந்த டாக்குமெண்ட்லாம் தெளிவாக இருக்குன்ற பட்சத்தில் நேரடியாக விசாரணைக்கு விடுவாங்க. அப்படி விசாரணைக்கு வந்து கே என் நேரு அவர்களை தூக்கி உள்ளே போடட்டும், தப்பு இல்லை. இந்த ஊழலில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போடணும். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேர் காசு கொடுத்து வேலைக்கு சேர்ந்த அவங்களோட வேலைகளும் பறிக்கப்படணும். திரும்ப இதுக்கான பணியமர்த்ததுக்கான வேலைகள் இந்த வேலைக்கான பணியமர்த்தல் திரும்ப ஆரம்பிக்கணும். தகுதி உள்ள மக்களுக்கு, இந்த இளைஞர்களுக்கு இந்த வேலை கொண்டு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்து என்னங்கிறத வீடியோ கீழே சொல்லிடுங்க. இந்த வழக்கை தொடர்ந்து இன்னும் அடுத்தது அப்படி என்னங்கிறத தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.